அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என் முதல்கண் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் அண்ட் அபிஜித் நட்சத்திரம். நம்ம முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். அந்த சப்தரிசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் வந்து வசிஷ்டர். வசிஷ்டரும் அவருடைய மனைவி அருந்ததியும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான நட்சத்திர ரெண்டு பேர்த்தோட நட்சத்திரம் சேர்ந்தது தான் அபிஜித் நட்சத்திரம். அதாவது இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து மகர ராசியில் முழுமையாக வரும். உத்திராட நட்சத்திரத்தோட 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோண நட்சத்திரத்தோட 1 மற்றும் 2ஆம் பாதமும் ஆகிய இந்த 4 பாதமும் சேர்ந்தது தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சில நூல்களிலும், அது உத்திராட நட்சத்திரத்தோட கடைசி 5 நாளிகைகளும் திருவோண நட்சத்திரத்தோட முதல் 4 நாளிகைகளும் சேர்ந்தது தான் மொத்தம் இந்த 9 நாளிகைகளும் அபிஜித் நட்சத்திரமாகவும் அபிஜித் நட்சத்திரம் என்று சில நூல்களும் குறிப்பிடுகிறது. சப்தரிசிகளில் முதன்மையான வசிஷ்டரும் அவருடைய மனைவி அருந்ததியும். இந்த அருந்ததி அப்படிங்கிறது திருமணத்து காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்பி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படின்னு. இந்த அருந்ததி அப்படிங்கிறது வந்து 2 நட்சத்திர கலவை தான். அதாவது வசிஷ்டரோட நட்சத்திரமும் அருந்ததியோட நட்சத்திரமும். அதாவது உத்திராடம் நட்சத்திரத்தோட 3 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரத்தோட முதல் பாதம் மற்றும் 2ஆம் பாதமும். அப்படி இல்லைன்னா உத்திராட நட்சத்திரத்தோட கடைசி 5 நாளிகைகளும் திருவோண நட்சத்திரத்தோட முதல் 4 நாளிகைகளும் மொத்தம் 9 நாளிகைகள். இதோட கலவை தான் அபிஜித் நட்சத்திரம். சரிங்களா? அதாவது தன்னுடைய கணவரை பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அருந்ததி தவம் இருந்து கடவுளிடம் வாங்கிய வரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது வான்மண்டலத்தில். அதில் 28வதாக இருக்கக்கூடியது தான் இந்த நட்சத்திரம் வந்து அபிஜித் நட்சத்திரம். சரிங்களா? சரி, அபிஜித் நட்சத்திரம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியாக துல்லியமாக பார்த்தீங்க அப்படின்னா 12 மணிக்கும், அதாவது 11:48 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 12 வினாடிகளும், அதே மாதிரி 12 மணியிலிருந்து 12:12 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மொத்தம் 24 நிமிடம், அந்த 24 நிமிஷமும் சேர்ந்தது தான் அந்த 24 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாளிகை ஜோதிட கணக்கு பிரகாரம். அந்த அந்த 24 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து 11:48 12:12 வரைக்குமாக இருக்கக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வந்து குற்றமற்றது, ரொம்ப பாவம் இல்லாதது, குற்றம் இல்லாதது.
இது வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம், யமகண்டம், திதிசூன்யம், அமாவாசைக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாட்டியம்மை, இந்த மாதிரியான செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, இந்த மாதிரியான ஒரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நீங்கள் இருக்க ஒன்று கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, ஒரு செக் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை பிஸ்னஸில் இந்த செயல் செய்தே ஆக வேண்டியது இருக்குது, ஆனால் நாள் வந்து சரியில்லை, வந்து நேரம் சரியில்லை, ராகு காலமாக இருக்குது, யமகண்டமாக இருக்குது, திதி சரியில்லை, திதி சூன்யமாக இருக்குது, செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, சனிக்கிழமையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்களை இது செய்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி நான் முன்னே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு குற்றமற்றது, அதாவது தன் கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு குற்றமற்றவர்கள் 2 பேரும், சப்தரிசிகள் மொத்தம் 7 பேர். அந்த 7 பேரில் ரொம்ப ரொம்ப பரிசுத்தமானவர் வந்து பார்த்தீங்கன்னா வசிஷ்டர். அந்த வசிஷ்டரோட மனைவி அருந்ததி. இவங்க 2 பேருமே வந்து எந்த காலத்திலும் பிரியவே கூடாது அப்படின்றதுக்காக அருந்ததி கடவுளிடம் வேண்டி வரங்கள் மூலியமாக தவம் இருந்து அவங்க வாங்கிய வரம் தான் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த வந்து அபிஜித் முகூர்த்தமாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமைகளிலும் மாதந்தோறும் இந்த அபிஜித் முகூர்த்தம் வருகிறது. துல்லியமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:48 12:12 வரைக்குமான இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தவிர்க்கவே முடியல, இன்றைக்கி நான் சைன் பண்ணியே ஆகணும், தவிர்க்கவே முடியல, நான் இன்றைக்கி பணம் கொடுத்தே ஆகணும், தவிர்க்கவே முடியாத காலத்தில் அப்படிங்கிறத நீங்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த அபிஜித் முகூர்த்தம் பரிசுத்தமானது, மற்ற எந்த வகையான தோஷத்திற்கும் அது உட்படாதது, சேரவே சேராது அப்படிங்கிறது தான் இந்த அபிஜித் முகூர்த்தம். அப்போ அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து உத்திராட நட்சத்திரத்தோட 3, 4ஆம் பாதமும், திருவோண நட்சத்திரத்தோட முதல் மற்றும் 2ஆம் பாதமும் இந்த கலவை வந்து அபிஜித் நட்சத்திரமாகவும், அல்லது உத்திராட நட்சத்திரத்தோட கடைசி 5 நாளிகைகளும் திருவோண நட்சத்திரத்தோட முதல் 4 நாளிகைகளும் சேர்ந்தது ஒரு அபிஜித் நட்சத்திரமாகவும் வந்து சில நிறைய நூல்களில் கூட இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கிடையாது. அதாவது உத்திராட நட்சத்திரத்தோட 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் திருவோண நட்சத்திரத்தோட முதல் பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட குணங்களை கொண்டவர்கள், அதோட அம்சத்தை கொண்டவர்கள். அதாவது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கத்தையும் உண்மையையும் புரிதலையும் ஒரு எந்த ஒரு தவறான செயல்பாட்டுக்கும் இல்லாமல் பரிசுத்தமான அப்படின்னு அர்த்தம். பரிசுத்தமானவர்கள் அப்படிங்கிறது இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு கூறு. சரிங்க. இந்த அபிஜித் முகூர்த்தத்தை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் வந்து நீங்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்கறது, ஜாதகம் எழுதி கொடுப்பது, அதே போல் ஆன்மீக தகவல்கள், ஹோமகாரியங்கள் உட்பட அனைத்து வகையான தோஷங்களுக்கும் உட்பட நிவர்த்தி பரிகாரங்களும் நம்ம செய்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சேவைகள் வேணும்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். வாழ்க வளமுடன். நமஸ்காரம்.